அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 280, பாடல் 278. செருக்குடை மன்னர் இடைப்புக்கு அவருள் ஒருத்தற்கு உதவாத சொல்லின் தனக்கு திருத்தலும் ஆகாது தீதரம் அதுவே எருதிடை வைக்கோல் தினல். தருக்குடைய அரசர்களுடைய இடையே புகுந்து அவர்களுள் ஒருவருக்கும் பயன்படாதவற்றை சொல்லுகிற ஒருவன் தன் சொல்லால் அவர்களை திருத்த முடியாது. அதுவே இவனுக்கு தீதாகவும் விளையும். அப்படி இடையில் புகுந்து அவர்கள் கருத்து கேட்காத போது கருத்து சொல்லுவது என்பது இரண்டு எருதுகளின் நடுவிலே வைக்கப்பட்டுள்ள வைக்கோலை மூன்றாவதாக ஒரு எருது வந்து தின்னுவது போல என்று சொல்லுகிற பாடல். அரசர்கள், இரு அரசர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஒன்றினை கூற விரும்புபவர்கள் யாரையாவது ஒருத்தரை சார்ந்து இருந்து கூறுவது நல்லது. இரண்டு அரசர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதோ, இரண்டு அரசர்கள் கருத்து கேட்காத போதோ தானாக வழியே சென்று அவர்களுக்கு நடுவிலே ஒன்று பேசுவது என்பது தீமையிலே கொண்டு போய் விடும். ஏனென்றால் அது இவர்களுக்கு துன்பத்தை தரும். அரசர்களுக்கு அறிவுரை சொல்வது என்பது மிகவும் ஆபத்தான விஷயமாக முடியும். இரண்டு எருதுகளுக்கு நடுவிலே போடப்பட்ட வைக்கோலை எப்படி மூன்றாவதாக ஒரு எருது வந்து சாப்பிடுமோ அதுபோல தேவையில்லாமல் விஷயத்திலே மூக்கை நுழைத்து அவதிப்படக்கூடாது என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பார்க்கலாம். செருக்குடை மன்னர் இடைப்புக்கு அவருள் ஒருத்தற்கு உதவாத சொல்லின் தனக்கு திருத்தலும் ஆகாது தீதரம் அதுவே எருத்திடை வைக்கோல் தினல். ஒருவருக்கு நன்மை செய்ய போய் மற்றொருவரை பகைத்து கொள்ளக்கூடாது என்று சொன்ன பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.